बुद्धं शरणं गच्छामि, धम्मं शरणं गच्छामि, संघं शरणं गच्छामि।
ஜெய் பீம், ஜெய் பீம்.
தவநிலைக்கு விடப்பட்ட சவால்களை முறியடித்த உயர்வுறு கௌதம புத்தர். சுஜாதா அளித்த உணவை உண்டு புத்துணர்வு பெற்ற கௌதம சித்தார்த்தர் தன் கடந்த கால அனுபவங்களை குறித்து சிந்தித்து பார்த்தார். தனது லட்சியத்திற்கு உதவாத தேவையற்ற வழியில் நேரத்தை வீணடித்து விட்டதாக எண்ணி வருந்தினார். கடும் விரத முறையை கைவிட்டு உணவை ஏற்றுக்கொண்ட நாளில் இரவில் அவர் கண்ட ஐந்து கனவுகளின் பொருளை புரிந்து கொண்ட பின்னர் மனித குலத்திற்கு அத்தியாவசியமான புது வழியை தன்னால் நிச்சயமாக கண்டறிய இயலும் என்று அவர் தீர்க்கமாக நம்பினார். கடும் விரதம் கடைபிடித்து தவம் புரிந்த உருவேலாவை விட்டு வெளியேறினார். அங்கிருந்து கயாவுக்கு செல்லும் நெடுஞ்சாலையில் நடக்கத் தொடங்கினார். ஒரு மாலை பொழுதில் நடந்து செல்லுகின்ற வழியில் அவர் ஒரு அரச மரத்தை கண்டார். அந்த அரச மரத்தின் அடியில் கீழ்திசையை நோக்கி கால்களை சப்பனமிட்டு நிமிர்ந்து அமர்ந்து தியானிக்கத் தொடங்கினார். என் தசைகளும் நரம்புகளும் வற்றி இற்று போனாலும் இரத்தம் முற்றிலும் தீர்ந்து போனாலும் முழு ஞானம் எய்தாமல் நான் இந்த இடத்தை விட்டு எழமாட்டேன் என்று தீர்மானம் செய்து கொண்டார். அவர் தியானம் செய்ய தொடங்கியதுமே தீய எண்ணங்கள் அவர் மனதில் மெல்ல நுழைய தொடங்கியது. புராண காலங்களில் மாரா என்று அழைக்கப்பட்ட காம உணர்வுகளும் தீய எண்ணங்களும் காக்கை கூட்டம் போல் அவர் மனதில் நுழைந்தன. அவைகள் தன்னை வீழ்த்திவிடுமோ என்று சித்தார்த்தர் அச்சம் பட்டார். ஆனாலும் தனது முழு சக்தியையும் ஒன்று திரட்டி மாறனை எதிர்கொண்டார். தீய எண்ணங்களுக்கு இரையாகி வாழ்வில் தோற்பதை விட இறப்பதே மேல் என்று சித்தார்த்தர் உறுதி பூண்டார். போதி மரத்தடியில் தொடர்ந்து தியானத்தில் இருந்த கௌதம சித்தார்த்தரின் தியானத்தை கலைக்க தீய எண்ணங்களின் அடையாளமான மாரா தனது மூன்று மகள்களை ஏவிவிட்டான். பேராசையின் குறியீடாக கருதப்பட்ட டன்ஹா, காம உணர்வுகளின் குறியீடாக ராகா, வெறுப்புணர்வின் அடையாளமான ஆராதி ஆகிய மூவரும் பாட்டு பாடியும் நடனமாடியும் உணர்வுகளை தூண்டும் விதத்தில் நடந்து கொண்டனர். சித்தார்த்தரின் கவனத்தை திசை திருப்ப முயன்றனர். மாராவின் மகள்கள் நடத்திய அத்தனை களியாட்டங்களும் தோல்வியில் முடிந்தன.
மிக உறுதியான உள்ளத்துடன் மாராவின் மகள்களை சித்தார்த்த கௌதமர் தோற்கடித்தார். உண்மையில் தன்ஹா, ராகா, ஆராதி ஆகிய மாராவின் மகள்களான மூவரும் தீய எண்ணங்களாக தான் இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் தனது சிந்தனை முழுவதையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் கடின மனப்பயிற்சியை சித்தார்த்தர் பெற்றிருந்தார். எனவே அவருள் தோன்றிய தீய எண்ணங்களினால் அவரை வீழ்த்த இயலவில்லை.
இத்துடன் இப்பகுதி நிறைவடைகின்றது. கௌதம சித்தார்த்தர் ஞானம் எய்துதலை அடுத்த பகுதியில் காண்போம். அதுவரை விடைபெறுவது காஞ்சி ஆனந்தன். புத்தர் நாமம் வாழ்க, தம்மம் வாழ்க, சங்கம் வாழ்க.